ஸ்ரீ செல்வாம்பிகையுடைய பீடம், ஸ்ரீ முருகதேவ சுவாமிகளுடைய அவர்கள் அனுகிரகத்துடன் இந்த விழா சீரும் சிறப்புடனும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவை பெரிய பெரிய ராஜாக்கள் தான் செய்வார்கள் அந்த நாளில். ஏன்னா இது குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி வந்து ஆண்டவனுடைய அருள் இருந்தால் தான் செய்யலாமே தவிர இல்லைன்னா வேறு எதுவும் செய்ய முடியாதுங்க. அதுபோல் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பெண்ணாடம் மாந்தோப்பு வீதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வாம்பிகை பக்த அனுகிரக சக்தி பீடம் குரு பெயர்ச்சி ஹோமங்கள் எப்பப்படி செய்ய வேண்டுமோ அதுபோல் அன்பர்கள் அருகில் இருந்து, அடியார்கள் அருகில் இருந்து செய்ய வேண்டியது. இந்த நிகழும் மங்கள மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன்கிழமை மாலை அஞ்சு பத்தொம்போது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ரிஷ ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார்கள் குரு பகவான். குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை மூணு மணி முதல் தனம் சுகம் வே வேளையில் குரு பரிகாரம் ஹோமம் நடைபெறும். ஹோமத்திற்கு என்னென்ன எப்படி பரிகாரங்கள் எப்படி செய்ய வேண்டியது அதெல்லாம் செல்வாம்பிகையுடைய அருள் சக்தி. ஓம் ஸ்ரீ செல்வாம்பிகை பக்த அனுகிரக சக்தி பீடத்தில் நடைபெறும் இந்த விசேஷ பரிகார ஹோமத்தினால் செய் செல்வமும் பெருகும், கல்வி சிறப்புடையதாகும், பிணிகள் தீரும், ஆயுள் விருத்தியாகும் மற்றும் வியாபாரம் பெருகும், தனம் சேரும், விவசாயம் மேன்மேலும் அடையும், கடன் தீரும் தீரும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும், கிரக தோஷங்கள் நீங்கும், மேலும் பல இஷ்டியார்த்த சித்திகளும் ஏற்படும். உலக நன்மைக்காக இதை செய்து கொண்டு வருகிறார்கள் ஸ்ரீ முருகாம்பிகையா ஆண்டவனுடைய அருள்தான் இதெல்லாம். எனவே மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த பரிகார ஹோமத்தில் கலந்து கொண்டு குரு பகவானின் பூரண திருவருள் அழைக்கின்றோம். பலன் பெறும் ராசிகள் மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம். ஏன் என்றால் பரிகாரம் செய்ய வேண்டியது அவரவர்கள் செய்த பாப வினைகள், நம்மளுடைய செய்ய போகிற புண்ணியங்கள், இதெல்லாம் அந்த பரிகாரத்தில் செய்தால் தான் நம்மளுக்கு பரிகாரங்கள் நல்லா நிவர்த்தி அடையும். அதனால் முருகைய முருகைய சுவாமிகள் எவ்வளோ அற்புதமாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முருகைய சுவாமிகளுடைய அனுகிரகத்துடன் இந்த விழா நடந்து கொண்டிருக்கின்றது.
அருளாசி வழங்குபவர்கள் திருமுதுகுன்றம் அருள்மிகு ஸ்ரீ குமாரதேவர் திருமடம் வீரசிம்மாசனம் இருபத்தி நாலாவது குருமகா சன்னிதானம் சீர்வளர் ஸ்ரீ ரத்தினவேலாயுத சிவபிரகாச பரமாச்சாரிய சுவாமிகள். ஹோமம் நடத்தி வைப்பவர் திரு மதுரகவி செம்மல் சக்திதாசன் அவர்கள் பெரம்பலூர். திரு கௌரி சங்கர் ஐயர் அவர்கள் பெரம்பலூர். பலன் பெறும் ராசிகள் மேலும் பலன் தரும் நடைபெற்ற இந்த விழாவானது, ராசி என்பது வேறு, ராசிகள் என்பது இப்போ சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் வருகின்றது. அதுபோல ராசி என்பது வேறு. அதற்கு வந்து குரு பகவான் எப்படி வருகிறார்? குரு பகவான் வரும்போது தான் அதை செய்ய வேண்டும். வீட்டில் எப்படி நம்ம விளக்கு இல்லை, விளக்கு போட்டால் தான் வெளிச்சம் வரும். அதுபோல் குரு பகவான் வந்து நம்ம விளக்கு ஏற்றி வச்சாதான் நம்ம குரு பகவானுடைய எப்படி சங்கடம் தீர்க்கும். அதுபோல் பலன் தரும் ராசிகள் பலன் நம் பலன்களை பெற இந்த குரு பெயர்ச்சி ஹோமத்தில் பங்கேற்பது மிக மிக நல்லது. பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் பாதிப்பு அணுகாமல் இருக்க இந்த குரு பெயர்ச்சி ஹோமத்தில் பங்கேற்பது மிகவும் அவசியம். ஹோமத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு மைசூர் கொண்டக்கடலை எடுத்து வரவும். எலுமிச்சை சாதம் படைத்து அனைவரும் விநி விநியோகிக்கலாம். வரும்போது தேங்காய் பழம் சூடம் எடுத்துக்கொண்டு அர்ச்சனை செய்யலாம். இது குறித்து ஹோமங்கள் சம்பவங்களை பொருட்டு வாங்கி வர முன்பாக ஸ்ரீ தவத்திரு முருகதேச சுவாமிகள் ஸ்ரீ செல்வாம்பிகை அனுகிரக பீடத்தை அணுகவும். ஏன் என்றால் அந்த செல்வாம்பிகை பீடம் அம்பாளுடைய அனுகிரகம் தான் இருந்தாலே தவிர இந்த இது அனுகிரகம் நடத்த முடியாது. செல்வாம்பிகை அருள் இருக்கணும். அருள் இருந்தால் தான் முருகதேச சுவாமிகளும் செய்வார். ஒரு வாரத்துக்கு முன்னையே செய்யணும், செய்ய முடியாது செய்ய முடியாதுன்னு சொல்லி குரு பகவான் அவர் யார்? குரு பகவான் வந்து கிட்ட இருந்து அவங்களுடைய ஆதிக்கத்திலிருந்து செய்ய சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த முருகதேச சுவாமிகள் வந்து இந்த விழாவை சீரும் சிறப்புடன் நடத்தி கொண்டு இந்த அடியார்களுடைய திருக்கூட்டமும் நமது உற்றார் உறவினர்களுடைய திருக்கூட்டமும் எல்லாம் அருகிலிருந்து செய்தால் நல்ல பலன் மேன்மேலும் பெற சிவகாம சுந்தரி நடராஜ பெருமானை ஆசீர்வதித்து செல்வாம்பிகையுடைய அருள் கூர்ந்து செல்வாம்பிகை அருள் பெற ஸ்ரீ முருகதேச சுவாமிகளுக்கு அனுகிரகம் செய்ய ஆண்டவனை பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறேன்.